மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆன்மீகத்தையும் அரசியலுக்குள்ள கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதை வச்சும் ஒரு அரசியல் பண்றாங்க நம்மளோட ஆளுங்க எல்லாமே. ஸோ அது கண்டிப்பா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. இப்போ அதுதான் ரொம்பவே ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு அரசியல் களத்துல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி பாஜக எடுத்து நடத்தியிருந்தாங்க. ஸோ அவங்க நடத்துனது வந்து பாத்தீங்கன்னா நடத்தி முடிச்சுட்டு இப்போ அதை பத்தின ஒரு விமர்சனங்கள் தான் தொடர்ந்து எல்லா பக்கமும் எழுந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சியினருமே வந்துட்டு அதை பத்தின கண்டனங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த முருக பக்தர் மாநாடுல வந்துட்டு அண்ணாவை பத்தியும் தந்தை பெரியாரை பத்தியும் ரொம்ப அவதூறா பேசியிருக்காங்க பாஜக. ஏன்னா அவங்க எல்லா விஷயமும் பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ திருவள்ளுவர் மேலேயே வந்து இந்த காவி சாயத்தை ஊத்துனது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க தொடர்ந்து இழிவா பண்ணியிருக்காங்க. மறைந்தவங்களெல்லாம் வந்து அவதூறா பேசுறது இப்படியெல்லாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்ப இவங்களை பத்தி பேசுனதுனால வந்து ரொம்ப எல்லாருமே கொந்தளிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து அதிமுக இருக்கிற நிறைய பேரே வந்துட்டு கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுல வந்து முக்கியமா ஒரு ஆள் ஓபிஎஸ், அவரு தான் முதலா வந்து ஒரு கண்டன குரல் கொடுத்திருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காரு?
அதாவது இந்த முருகர் பக்தர் மாநாட்டுல பேரறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியார் அவர்களையும் ரொம்ப இழிவுபடுத்துற விதமா ஒரு வீடியோ காணொலியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க.
ம் ம்
ஆனா இந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக போனவங்க தான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி அப்படிப்பட்டவர்கள் போயிருக்காங்க.
ஆமா, SP Velumani. ஆமா.
அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா இவங்க வந்து அரசியலை பேச மாட்டோம், ஆன்மீகத்தை தான் பேசுவோம் அப்படின்னு சொன்னாங்க ஐயா, நம்பிதான் போனோம். ஆனா இது மாதிரி பேசுவாங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கனவுகளும் நினைச்சு பார்க்கல அப்படின்ற ரேஞ்சில சொல்றாங்க. இது RB Udhayakumar என்ன சொல்றாருன்னா, அந்த வீடியோவை நாங்க பார்க்கலங்க அப்படின்ற ரேஞ்சில தான் சொல்றாரு. அது எப்படிங்க வீடியோ பார்க்க முடியாம போயிருக்கோம்? எதிர்க்கதான் அந்த திரை இருக்குது, அந்த திரையில போடும்போது பார்த்து எங்களுக்கு பின்னாடி இருக்கிற திரையில போட்டாங்கன்னா உங்கள் பின்னாடி ஸ்டேஜ் உங்க பின்னாடி இருந்ததா இல்ல முன்னாடி இருந்ததா அது நம்மளுக்கு தெரியல. அது ஒரு விஷயம். இப்படி பார்த்தீங்கன்னா உண்மைக்கு முரணான விஷயத்தை என்ன பண்றாங்க இந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இது குறித்து வாயை திறந்தாரானா இல்லவே இல்லை. ஐடி விங்ல வந்து ஏடிஎம்கேயோட ஐடி விங்ல இருந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து உண்மையா நாங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கிறோம், எங்க கொள்கை தலைவரான அண்ணாவையும் பெரியாரையும் இழிவா பேசுறதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு IT wing சார்பாக தான் இவங்க என்ன பண்ணாங்க விஷயத்த சொன்னாங்களே கண்டி. எடப்பாடி பழனிசாமி எதுக்கோ அறிக்கை விடுகிறார். இப்போ திமுக அரசுல இது நொல்ல, இது கெட்டது, அது கெட்டது, இது இது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்றாருல, அந்த மாதிரி ஏன் பாஜகவையும் இந்து முன்னணியும் இவர் எதிர்க்கல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனா இந்த விஷயத்துல ஓபிஎஸ் அவர்கள் பகிரங்கமாகவே தன்னுடைய கண்டனங்கள் என்ன பண்ணாரு, பாஜக மேலே முன் வச்சார். நீங்க முருகர் பக்தர் மாநாடு அப்படின்ற ஒரு போர்வையில எங்களுடைய கொள்கை தலைவர்களான அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தது ஒருபோதும் நான் என்ன பண்ண மாட்டேன், வேடிக்கை பார்க்க மாட்டேன், கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணிக்கும் பாஜகவுக்கும் எதிராகவே என்ன பண்ணிருக்காரு, கண்டனங்களை ஆழமா சொல்லியிருக்காரு. ஆனா இந்த தைரியம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாம போயிருச்சே அப்படின்ற ஒரு வேதனை தான் தொண்டர்கள் மத்தியில வந்து என்ன பண்ணிருக்கு, கோச்சிருக்கு. ஏன்னா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக மேல வைத்த பாசத்தின் நிமித்தம் இந்த அளவுக்கு இழிவா போயிட்டாரா? ஏன்னா நீங்க அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு திமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார். அது அண்ணா மறைவுக்கு பிறகு திமுகவிலிருந்து பயணிச்ச எம்ஜிஆர் அவர்கள் விலகி திமுகவிலிருந்து ஒரு கட்சி அவர் திமுகவுக்கு மாற்றாதனை கண்டி திமுகவுடைய கொள்கைக்கு மாற்றா அவர் இல்லை, திமுகவுடைய ஆட்சிக்கு மாற்றா நான் ஒரு ஆட்சியை புதுசா கொண்டு வருவேன். ஆனா கொள்கைகள் அதே கொள்கை தான், அண்ணாவுடைய கொள்கைகள் தான், தந்தை பெரியாருடைய கொள்கை தான் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணாரு, முன்வைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கொடிகள்லயே வந்து பாத்தீங்கன்னா அண்ணா போட்டோ வச்சார். சோ அப்பேற்பட்ட ஒரு அண்ணாவை இழிவா பேசுறாங்க. இதே அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் வழியில வந்த எடப்பாடி பழனிசாமி ஏன் அண்ணாவை இந்த அளவுக்கு இழிவுபடுத்திட்டு அமைதியா இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருமே என்ன சொல்றாங்க, SP Velumani, RB Udhayakumar, Rajendra Balaji என்ன சொல்றாங்கன்னா 2024ல அண்ணாவை பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் அண்ணாமலை அவர்கள் பேசினாரு, கூட்டணி விட்டு நாங்க வெளியே வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்பயும் வரமாட்டேறீங்க? இப்ப தந்தை பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் இழிவா பேசியிருக்காங்கல்ல, இழிவா அவங்க வீடியோஸ் போட்டிருக்காங்கல்ல, இப்ப ஏன் உங்களுக்கு அந்த ரோஷம் வரல, இப்ப ஏன் உங்களுக்கு அந்த கோபம் வரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ற இடத்துல இருக்கிறார். இதெல்லாம் பொருட்படுத்தாம நாங்க கூட்டணியில பாஜக கூட தான் பயணிச்சுட்டு இருக்கோம், பாஜக கூட்டணியில தான் இருக்கோம், ஆனா எங்க கொள்கைக்கு ஒரு இலக்கு, எங்க கொள்கை தலைவர்களுக்கு ஒரு இழிவு அப்படின்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு, பகிரங்கமா என்ன பண்ணிருக்காரு, கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. இதன் மத்தியில மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது ராயப்பேட்டையில. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா MR Vijayabaskar EPS எதிர்த்து எல்லாம் பேசியிருக்காரு. என்னன்னா பூத் கமிட்டி நீங்க ஸ்ட்ராங் படுத்துங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க உறுப்பினர்களே இல்லை, எப்படி நாங்க பூத் கமிட்டி வந்து நான் ஸ்ட்ராங் படுத்தணும், கரூர் மாவட்டத்துல அதிமுக உறுப்பினர்களே இல்ல, கம்மியா தான் இருக்கிறாங்க, எப்படி நாங்க பூத் கமிட்டியை போட முடியும் அப்படின்னு சொல்லும்போது தான் ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் முட்டி மோதி இருக்கு. ஏன்னா நீங்க செந்தில் பாலாஜி எடுத்துட்டீங்கன்னா முக்காவாசி நீங்க கொங்கு மண்டலத்துல அவர் என்ன பண்றாரு, கவர் பண்ணிட்டாரு அப்படின்னு. நீங்க நாளைக்கே எலெக்ஷன்னா கூட கரூர் மாவட்டத்துல சும்மா வேட்பாளர்களை நீங்க நிப்பாட்டலாம், ஆனா ஜெயிக்க போறது திமுக அப்படின்றதா. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா வாஷ் அவுட் பண்ணியாச்சு.
ஆமா.
அதிமுக அப்படின்றது இனி வர முடியாது அப்படின்ற ஒரு நிதர்சனமான கள நிலவரம் தான் அங்க சொல்லப்படுது. நீங்க கரூர் மாவட்டத்துல இருக்கிற தொகுதிகள்ல நீங்க அதிமுகவை வேட்பாளரா நிப்பாட்டலாம், ஆனா ஜெயிக்க போறது இங்க திமுக தான் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கும் பொழுது அங்க கருத்து வேறுபாடு முட்டி மோதி மோதி இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நல்லா முட்டி மோதி இருக்கு. அது போக மாவட்ட செயலாளர்கள் கேட்கிற கேள்வினா, அப்படி என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக மேல அவ்வளவு பாசம். அதிமுகவுடைய கொள்கை தலைவர்களை விமர்சிக்கிறாரு. இது வரைக்கும் இவர் என்ன பண்ணல, வாயை திறக்கவே மாட்டேங்கிறாரு. கூட்டணி வேண்டான்னு சொன்னோம், கூட்டணி போய் வச்சாரு. வச்சது மாத்திரம் இல்லாம இங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அழுத்தம் திருத்தமா சொல்லுது. அப்பவும் வாயை மூடிட்டு இருக்காரு. கொள்கை தலைவர்களை எதிர்த்து பேசுறாங்க, இப்பவும் வாயை மூடிட்டு இருக்கிறாரு. இதுல ஏன் எடப்பாடி பழனிசாமி மௌனம் காக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒரு குழப்பம் அதிமுக எழும்பியிருக்கு. இதன் மத்தியில இந்த கூட்டணி இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சீனியர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இப்ப போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. தயவு செய்து இந்த கூட்டணியை மறுபரிசீலனை செய்யுங்க, நம்ம கொள்கை தலைவர்களை இந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் நம்மளுக்கு வந்து பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ஏன்னா பாஜகவை முழுசா எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம், கொள்கை ரீதியா நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்முடைய போக்கு எதிர்க்கிற மாதிரி தெரியல, அரவணைப்போட தான் போற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் பகிரங்கமா எதிர்க்கிறாரு. சோ இப்படியே போயிருந்ததுன்னா உங்களை ஒரு பவர் மிக்க தலைவரா கொண்டு வர முடியாது அதிமுகல. நீங்க குறிப்பா எடுத்துட்டீங்கன்னா அந்த முருகர் பக்தர் மாநாடுல கடந்த முன்னாள் அமைச்சர் அவரும் சரி, RSS மீட்டிங்ல நடந்த SP Velumani சரி, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவாளர்கள் தான் இருக்கிறாங்க. அதிமுகவுல உண்மையான விசுவாசிகளா இருக்கிறாங்கன்னா இல்ல அப்படின்றத நிதர்சனமான உண்மை. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக உண்மையான விசுவாசிகள் இருக்கிறாங்கன்னா இந்த SP Velumani, RB Udhayakumar, Kadambur Raju, Rajendra Balaji போன்றவங்களா, செல்லூர் ராஜு போன்றவங்களா அதிமுக உண்மையான விசுவாசிகளானா இல்ல, பாஜகவுடைய விரும்பிகள் தான் இருக்கிறாங்களே கண்டி அதிமுக உண்மையான விசுவாசிகளா இருக்கிறாங்களானா இருந்திருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அப்பவே அந்த மாநாட்டுல பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்தினாங்கன்னு சொன்ன வெளிநடப்பு செஞ்சிருக்கணும், எழுந்து வெளியே வந்திருக்கணும். அந்த மீட்டிங்கே இவங்க உக்காஞ்சிருக்க கூடாது. இங்க இழிவுபடுத்துறீங்க அதனாலதான் இங்க எழுந்து வரோம் அப்படின்ற ஒரு கண்டனத்தை, ஒரு அதிருப்தியை பதிவு அவங்க பண்ணிருக்கணும். பண்ணவே இல்லை. இந்த விஷயம் பூதாகரமா வெளியே வந்தோடனையும் ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி விமர்சனங்களை சொல்றாங்க. ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து எடப்பாடி போ சொன்னதுனாலதான் நாங்க போனோம், ஆனா இந்த வீடியோ பதிவிட்டது தவறுதான் அப்படின்னு சொல்றாரு. RB Udhayakumar என்ன சொல்றாரு, நான் அந்த வீடியோ பார்க்க எங்களுக்கு வெளியிட்டதே தெரியல அப்படின்றாரு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களா போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. சோ இதெல்லாமே சூழ்நிலை போகும்போது ஒரு சில சீனியர்கள் என்ன பண்றாங்க, இந்த கூட்டணி வேண்டாம், இந்த கூட்டணியை மறுபரிசீலனை செய்யுங்க, இந்த கூட்டணி அப்பேற்பட்ட கூட்டணி வேண்டாம், ஒருவேளை இந்த கூட்டணியை வந்து நீங்க அமைச்சு இந்த கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா நமக்கு தான் அது ஒரு பேரழிவு இருக்கும். ஏன் எலெக்ஷன்ல நம்ம ஜெயிக்க முடியாது, மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு அதிருப்தி வந்துருச்சு, மக்களை விட்டுருங்க, தொண்டர்கள் மத்தியில அதிக அதிருப்தி வந்துருச்சு, தொண்டர்களே நம்மள நம்புறதுக்கு தயாரா இல்ல. பாஜக அதிமுக கூட்டணி வேண்டான்னு சொன்னாங்க, ஆனா நம்ம கூட்டணி வச்சுட்டோம், கூட்டணி வச்சு நம்ம கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்க, அதுக்கும் நீங்க எதுவுமே வாய் திறக்கல. ஆனா இப்ப அண்ணாவையும் பெரியாரையும் இந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்க, இப்பவும் நம்ம வாயை திறக்காம இருந்திருந்தா இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு சில சீனியர்கள் இந்த கூட்டணியை வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா அதிமுக வந்து இதனால அதுல இருந்து நிறைய முக்கியமான புள்ளிகள்லாம் வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். சோ எடப்பாடி பழனிசாமி வந்து இதுக்கப்புறம் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாரு, எப்படி வந்து பாஜக வந்து ஃபேஸ் பண்ண போறாரு, எப்படி அதுல இருந்து இதுல வெளியில வர போறாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப நீங்க இந்த மாநாட்டிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக என்ன சொல்லுதுன்னா, நாங்க வந்து இந்த மாநாட்டுல 5 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க, 5 லட்சம் பேர் வந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா உண்மையிலேயே இந்த மாநாட்டுல வந்து முருகர் பக்தர்கள் தான் வந்தாங்க. ஆனா பாஜக இந்து முன்னணி அழைப்புக்கு உண்மையா அவங்க கொள்கை ஏத்து வந்துட்டாங்கன்னா அப்படி இல்லை. எப்படி கூட்டின்னு போயிருக்காங்கன்னா, நாங்க அறுபடையில இருக்கிற முருகரை ஒரே இடத்துல நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நீங்க உதாரணத்துக்கு அறுபடை வீடுக்கு நீங்க போறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு டிராவலுக்கு எவ்வளவு செலவாகும்?
ஆமா.
இங்கேருந்து திருத்தணிக்கு போகணும், திருச்செந்தூர் போகணும், பழனிக்கு போகணும். இது மாதிரி வந்து அறுபடை வீடுகளுக்கு நீங்க போகணும்னா செலவுகள் ஆகும். இப்போ அறுபடையில இருக்கிற இந்த முருகர்களை ஒரே இடத்துல சங்கமா கொண்டு வந்திருக்கோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கூட்டுன்னு போயிருக்காங்க. ஏமாத்தி கூட்டுன்னு தான் போயிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து இந்த மாதிரி வந்து எங்களை சொல்லி ஏமாத்திட்டு வந்தாங்க, ஆனா எங்களை உள்ளே போய் கோயில்ல வந்து அலோவ் பண்ண மாட்டேன், முன்னாடியே ஒரு நாள் கூட்டுன்னு போயிருக்காங்க. இப்போ 22ஆம் தேதி மாநாடு, 21ஆம் தேதி இவங்களை எல்லாரையும் கூட்டுன்னு போயிருக்காங்க.
ம்.
கூட்டுன்னு போயிட்டு, ஏன்னா ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனா இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாரையும் ஒரே டைம்ல உள்ள விடணும் அப்படின்றதுக்காகவே அந்த இடத்த அடைச்சிருக்காங்க, பூட்டு போட்டிருக்காங்க. மறுநாள் காலையில தான் அந்த இடத்தை திறந்து விட்டுருக்காங்க. ரொம்ப பேர் என்ன பண்ணிருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம கந்த சஷ்டி கவசம் எல்லாமே ஒரே டைம்ல நம்ம பாடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கந்த சஷ்டி கவசம் பாடும்போது நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, சாமி தரிசனம் முடிச்சுட்டு என்ன பண்ணிருக்காங்க, வெளியே போயிருக்காங்க. ஸோ இப்படிதான் பாஜக வந்து என்ன பண்ணிருக்குன்னா ஒரு ஏமாற்று வேலையை சித்தாந்தத்தை என்ன பண்ணிருக்கு, செஞ்சிருக்குது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனம் உண்மை. யாரையுமே உண்மையா வந்து நீங்க முருகர் பக்தர் மாநாட்டுக்கு வாங்க, நீங்க வந்து கொள்கையை வந்து ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க வந்து அண்ணாமலை அவர்கள் எல்லாம் சொல்றாங்கன்னா 5 லட்சம் பேர்கள் கூடியிருக்கிறாங்க அப்படின்னு வலுக்கட்டாயமா ஒவ்வொருத்தரையும் ஏமாற்றி நீங்க கூட்டு வந்துருக்கீங்க.
ம்.
அங்க வெயில்ல நீங்க வந்து ஒரு சரியான பாதுகாப்பு இல்லை.
ம்.
நிறைய பேர்லாம் எத்தனை பேர் பேட்டிகள் கொடுக்குறாங்க, வெயில்ல நாங்க தவிக்கிறோம், எங்களுக்கு முறையான சாப்பாடு இல்லை, அது இல்லை இதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் தவிக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக தான் இது பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே இவங்க இந்த மாநாடை ஆன்மீக மாநாடா நடத்தல, அரசியல் நோக்கத்துக்காகத்தான் இந்த மாநாடை நடத்திருக்கிறாங்க அப்படின்றதுதான் வெளியே ஓப்பனாவே பச்சையா தெரியுது.
ஆமா.
ஸோ இந்த மாநாட்டுக்கு அதிமுக ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க, சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மாநாட்டுக்கும், பெரியாரையும் அண்ணாவையும் இழிவா பேசின அந்த மாநாட்டுக்கும் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவிக்கிறார்னா அப்ப இவருடைய கொள்கை என்ன கொள்கையா இருக்கு? இவரு திராவிட கொள்கையை ஏத்துக்கிறாரானா இல்லவே இல்லை. இவங்களுடைய கொள்கை என்னவா இருக்குன்னா பாசிசத்தையும் சனாதனத்தையும் ஏத்துக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்னு தான். நீங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த பாஜகவுடைய விரும்பிகள் இருக்காங்களா, அதிமுக இருக்கிற பாஜக விரும்பிகள் இருக்காங்களே, இவங்க எல்லாருமே சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஒரு நெருக்கடியில போய் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்படுது. எடப்பாடி பழனிசாமி உள்ள இருந்து ஒழுங்கா செயல்படவும் முடியாம வெளியே வர முடியாம ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாத்திக்கிட்டாரு. சுத்தி வளைச்சி ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எம்.ஆர். பாஸ்கர் கேள்வி மேல கேள்வி கேட்கிறார், ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள், ஒரு பக்கம் சீனியர்கள், ஒரு பக்கம் தொண்டர்கள், இவங்களை எல்லாரும் எப்படி சமாளிக்க போகிறார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இந்த கூட்டணி உடையும் அப்படின்றதுல எந்தவித மாறுபாடு இல்லை. இதுல வந்து வானதி சீனிவாசன் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் திராவிடர் தான், எங்களுக்கு திராவிடர்ன்றது வந்து தென் மாநிலங்கள் ஒன்று சேர்க்கிறது தான் திராவிடம். இங்க தென் மாநிலங்களை வந்து tamil nadu வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே பிரிவினையா பார்க்கவே இல்லை. நீங்க தெலுங்கரு, நீங்க கன்னடர்கள், நீங்க மலையாளி அப்படின்னு யாருமே பிரிவினை பற்றி பார்க்கவே இல்லை. ஆனா இத பாஜக என்ன பண்ணுது, பிரிவினையாவே பாக்குது, எல்லாரையுமே பிரிவினையா தான் பாக்குது. கண்டி இங்க அவங்க குற்றச்சாட்டு திமுக பிரிவினையா பார்க்கணுன்ற வேற அவசியமே இல்லவே இல்லை. சோ இது ஒரு விஷயமா இருக்குது. அது இல்லாம திராவிடத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்றாங்க. நான் திராவிட திராவிடன்னு இவங்க சொல்றாங்க. அப்ப திராவிடர்கள் எல்லாம் ஒழிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. சோ இதை வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து ரொம்பவே என்ன பண்ணும், சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னா. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு வேணும், தமிழர்கள் ஓட்டு வேணும், தமிழ் மண்ணு வேணும். ஆனா தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் திராவிடர்களுக்கு எதிராகவும் இவங்க செயல்படுவாங்கன்னா இவங்களுடைய போக்கு என்னவா இருக்குது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இதை தவிர்த்துட்டு அடுத்தபடியா என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் மலை இல்ல கந்தர் மலை தான் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. சோ இஸ்லாமியர்களை எப்படியாச்சும் தான் ஒடுக்கணும், இஸ்லாமியர்கள் மத்தியில இதை ஒரு தூண்டுதலை பிரிவினவாதத்தை தூண்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே இந்த தீர்மானங்களை நிறைவேற்றுறாங்க. இந்த தீர்மானத்துக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, வாழ்த்துக்கள் சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு, அந்த தீர்மானத்தை நாங்க ஏத்துக்கவே இல்லை அப்படின்னு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் விளையாட்டா தான் இருக்குது. இஸ்லாமியர் இப்ப திருப்பரங்குன்றத்துல நீங்க போயிட்டீங்கன்னா இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறாங்க, மாமா மச்சான் போல இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கண் கூட பார்க்க வேண்டியது. இந்து விழாக்களை வந்து முஸ்லீம்கள் வந்து கலந்துக்கிறாங்க, முஸ்லீம் விழாக்கள் இந்துக்கள் போய் கலந்துக்கிறாங்க. சோ சமரசமா இருக்கிறாங்க, சமூக நீதியா சமத்துவமா சகோதரத்துவமா அங்க இருக்கிறாங்க. அங்க ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி பிளவுவாதத்தை ஏற்படுத்தி அதுல ஒரு அரசியல் காரணம்னு சொல்லிட்டு தான் பாஜகவும் இந்து முன்னணியும் முயற்சிக்கிறாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக உறுதுணை போகுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. இது மாத்திரம் இல்லாம திருமாவளவன் அவர்களை விமர்சிச்சிருந்தாங்க, திருமாவளவன் திருநீர் அழிச்சிட்டாரு அப்படின்னு. சோ இதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு, தக்க பதில் கொடுத்தாரு. நான் திருநீர் அழிச்சது உங்களுக்கு வந்து தப்பா படுது, ஏன் என்ன கோயிலுக்குள்ள கருவறையில உங்களால கொண்டு போக முடியுமா? கோயிலுக்குள்ள முதல்ல என்ன கொண்டு போய் விட முடியுமா? ஒரு தாழ்த்தப்பட்டவன் தலித்தை சேர்ந்த ஒரு மக்களை நீங்க கோயிலுக்குள்ள கொண்டு போக முடியுமா? இந்துக்களுக்காக இவ்வளவு பேசுறீங்களே, இந்துக்களுக்காக நாங்க பாதுகாவலர் அப்படின்றீங்களே, ஒரு இந்து வாங்கிய தலித்தை நீங்க கோயிலுக்குள்ள கொண்டு போயிட்டு நீங்க அந்த சனாதனத்தை மீற முடியுமா அப்படின்னா அவங்க கிட்ட பதில் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிராமணர்கள் தான் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்துக்கள், மற்ற இந்துக்கள் எல்லாம் ஓட்டு சதவீதத்துக்காகத்தான் வாக்குக்காக தான் யூஸ் பண்ணிப்பாங்களே கண்டி உண்மையா இந்துக்களா அங்கீகரிக்க மாட்டாங்க. ஏன் தலித்துல எத்தனை பேர் இந்துக்கள் இருக்காங்க, அந்த இந்துக்களை எல்லாம் இவங்க இந்துக்களா ஏத்துக்கிறாங்களா? அப்படி ஏத்துக்கிற மாதிரி இருந்தா எல்லா கோயிலும் தலித்துகளை அலோ பண்ணுங்க. கருவறையில போயிட்டு அவங்கள வந்து போய் தரிசிக்கிறதுக்கு, கருவறை கிட்ட போய் தரிசிக்கிறதுக்கு முதல்ல பர்மிஷன் வாங்கி கொடுங்க. ஏன் கோயிலுக்குள்ளேயே ஒரு சில தலித்துகள் போக முடியல, ஒரு சில மாவட்டங்கள்ல ஒரு சில இடத்துல கோயிலுக்குள்ளேயே போக முடியல. அப்பேற்பட்ட கோயிலுக்குள்ள நீங்க போராடி தலித்துகளை உள்ள கொண்டு போங்க, தலித் இந்துக்களை உள்ள கொண்டு போங்க, திருமாவளவனை உள்ள கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்வி கேட்க தோணுது. ஸோ இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்காகத்தான் இது எல்லாமே யூஸ் பண்ணிருக்காங்க. வேண்டி ஆன்மீகத்துக்காக இவங்க யூஸ் பண்ணிக்கல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இது எல்லாத்துக்கும் பாஜகவும் RSS Hindu முன்னணி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து எடுக்கிற முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் உறுதுணை போகுது அப்படின்றது தான் நிதர்சன உண்மையா இருக்கு.
கண்டிப்பா. சோ இந்த மாதிரி இதெல்லாம் இந்த முருக பக்தர்கள் மாநாடுல இவ்ளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகல ஏற்கனவே இருந்த பெண்கள்லாம் வெளியேறினது போக இப்ப திரும்பவும் வந்து நடிகைகள்லாம் வந்து உள்ள போய்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில பாக்குறப்போ இப்ப ரீசெண்டா ஒரு விஷயம் ரொம்ப ஹாட் டாபிக்கா போயிட்டு இருந்துச்சு. மீனா போயிட்டு பாஜகவுல வந்து இணையறதாவும் அமித்ஷாவை சந்திச்சதாவும், அது மட்டும் இல்லாம இப்ப மீனா உள்ள போனா அவங்களுக்கு ஒரு முக்கியமான போஸ்டிங் தர போறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப சரத்குமாரோட நிலைமை என்ன ஆகும், ராதிகாவோட நிலைமை என்ன ஆகும்? இவங்க எல்லாம் வந்து ஆல்ரெடி அதுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க போறதுனால இவங்களுக்கான பாதிப்புகள் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது உண்மையா?
ஆமா, உண்மையிலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரத்குமார் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாவமா தான் இருக்கு.
ம்.
என்னன்னா ஓவர் நைட்ல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு முடிவை சேஞ்ச் பண்ணி சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை நிறுவி தலைவராக இருந்தாரு. அந்த கட்சியை வந்து என்ன பண்ண கலைச்சிட்டு பாஜக கூட இணைச்சார். அவருக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு இருந்தது. அப்ப சேர்க்கும் போது சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் நிறைய பேர் எதிர்ப்பு கூட எழுப்பினாங்க. இப்படி இருக்கும்போது தனக்கு ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கும், ஏன்னா நம்ம கட்சியை கலைச்சிட்டு உள்ள வந்துட்டோமே, அப்படி இருக்கும்போது ஒரு தலைவர் பதவி நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிச்சிருந்தாரு.
ஆமா.
ஆனா அங்க மண்ணவாரி போட்டாங்க பாஜக அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. இப்போ பாஜகல நிறைய நடிகைகள்லாம் உள்ள போய் சேர்ந்திருக்காங்க, தமிழ் பிரபலங்கள் எல்லாருமே போய் சேர்ந்திருக்காங்க. இப்போ நீங்க வந்து ராதிகா சரத்குமாரா இருக்கட்டும், சரத்குமாரா இருக்கட்டும், குஷ்புவா இருக்கட்டும், நமிதா இருக்கட்டும், காயத்ரி ரகுராமன் பாஜக போய் நினைச்சாங்க. இப்போ அவங்க அதிமுக இருக்கிறாங்க.
ஆமா.
இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஆமா கலா மாஸ்டர் அவங்க இருந்தாங்க, அவங்க வந்து இருக்கிறாங்க.
கலா மாஸ்டரும் போக போறாங்க.
ஸோ இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா பாஜக என்ன இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க? ஒரு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சதா?
என்னவா இருக்கும்?
ஏன் விஜயதாரணி அக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிட்டிங் எம்எல்ஏவா இருந்தவங்க போய் உள்ள சேர்ந்தாங்க.
ஆமா.
தனக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாங்க, வாய் திறந்து கேட்டுட்டாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கப்படவே இல்லை. சோ இவங்களுக்கு எல்லாருக்கும் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டதுன்னா கொடுக்கப்படலை. ஏன்னா பாஜக வந்து என்னன்னா எல்லாரையும் யூஸ் பண்ணிக்கும், ஆனா அவங்கள செயல்பட விடாது அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. சேரும் போது என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாடுவாங்க, ஆனா சேர்ந்துட்டு பேருக்கு அவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க.
மதிக்க மாட்டாங்க.
இன்னைக்கு சரத்குமார்ல எங்க இருக்கிறாரு அப்படின்ற ஒரு பேச்சு இல்லை. வாலண்டியரியா ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தாதான் சரத்குமார் இருக்கிறாரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது.
ஆமா.
ஆனா சரத்குமார் பிரஸ் மீட் கொடுக்கலன்னா எங்கேயா இருக்கிறாரு அவரு? எப்பேற்பட்ட ஒரு கட்சியை வச்சு தலைவரா இருந்தாரு, ஆனா இப்ப போயிட்டு இடம் தெரியாம போயிட்டாரே அப்படின்ற ஒரு வேதனையில தான் சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயல் ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க, கதறாங்க, எதுக்குங்க நீங்க பாஜக போய் சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த வகையில இப்ப நடிகை மீனாவும் போயிட்டு என்ன பண்ண போறாங்கன்னா பாஜக சேர போறாங்க அப்படின்னு. இதுக்கு பின்னாடி யாரு இருக்காங்கன்னா கலா மாஸ்டர் தான். நீங்க கலா மாஸ்டர் எடுத்துட்டீங்கன்னா மீனாவுக்கு ரொம்பவே உறுதுணையா இருந்தாங்க. சினிமாவை தாண்டி பர்சனல் லைஃப்ல வந்தீங்கன்னா கலா மாஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா மீனாவுக்கு அவ்வளோ வந்து ஒரு க்ளோஸ்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கலா மாஸ்டரோட இயக்கத்தினாலதான் அவங்க போயிட்டு என்ன பண்ண போறாங்க, பாஜக சேர போறாங்க. ஜெகதீப் தன்கரை கூட போய் சந்தித்தாங்க, குடியரசு துணைத் தலைவர்.
ம். ம்.
சந்திச்சுட்டு வந்து என்ன ட்வீட் போட்டாங்கன்னா, உங்களை சந்தித்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார், உங்களுடைய அந்த சந்திப்பு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உதவும், எனக்கு ஒரு உந்துதலா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்போ அவங்க பாஜக சேர போறாங்க அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. ஸோ பாஜக வந்து பாத்தீங்கன்னா எப்படியாச்சுன்னா, அதாவது ஏன் குறிப்பா பாஜக நடிகர்கள் மேல இந்த மாதிரி போக்கஸ் வைக்கிறாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை விஜய் ஆரம்பிச்சாரு. அப்பவே அவர் ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு பெரும்பாலான நடிகர்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அவரு கூப்பிட்டா நான் வந்து அவருக்காக பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு நிறைய பேர், சமுத்திர கனி போன்றவங்களும் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை நண்ப துறையில இருந்து ஒரு ஆள் வந்திருக்கிறாரியா கட்சிக்கு மாற்றம் தரவன்னு சொல்லிட்டு, அவருக்கு மக்கள் மத்தியில வந்து இளைஞர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு, அதனால அந்த கட்சிக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சி நிறைய நடிகர்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த கட்சி போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை அப்படி யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்றதுக்காக பாஜக என்ன பண்ணுது, தன் பக்கத்தை வந்து என்ன பண்ணுது, ஆமா சினிமா பிரபலங்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது.
சினிமா பிரபலங்களை இழுக்கிறாங்க.
அப்படி சினிமா பிரபலங்கள் பாஜக போய் தஞ்சம் அடைந்தா அந்த சினிமாவுடைய பிரபலங்கள் பிற்காலத்துல என்னவா இருக்கும் அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கிறது தான் சரத்குமார், ராதிகா சரத்குமார், குஷ்பு, நமிதா, கலா மாஸ்டர் போன்றவங்க இப்ப எங்க இருக்கிறாங்களே தெரியல. அவங்களுக்கு என்ன அங்கீகாரம், அவங்களுக்கு என்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றதுல இல்ல. குஷ்பு கூட வந்து பாத்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தல் முன்னாடி ரொம்ப அறியப்பட்டாங்க, பேசப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆள் அட்ரஸே இல்லை, எங்கேயா காணோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பேசப்படுறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது மீனா அவர்களுக்கு ஒரு உயர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மீனாக்கு இன்னும் ஒரு 3 பேருக்கு என்ன பண்ணிருக்காங்க, பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கறதா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இங்க சரத்குமாருடைய நிலைமை என்னவா இருக்கும் ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. ஸோ சரத்குமார் என்னவா இருக்க போறார் அப்படின்ற ஒரு கேள்வியின் மத்தியில சரத்குமார் இப்ப எதுக்கியா நம்ம சமத்துவ மக்கள் கட்சியை திருப்பி ரினியூவல் பண்ணக்கூடாது, பாஜக இருந்து வெளியே வந்து நம்ம சமத்துவ மக்கள் கட்சியை நம்ம ரினியூவல் பண்ணிட்டு விஜய் கூட போய் நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ரேஞ்சில தான் ஒரு யோசிச்சுட்டு இருக்கிறா. அரசியல் புரசலா தகவல் வந்திருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், மீனா பாஜக போய் சேர்ந்துட்டா அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாதான் இருக்கும்.
கேள்விக்குறியாயிரும்.
அவங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரியல் ஆர்டிஸ்டாவோ இல்ல டெலிவிஷன்ல போயிட்டு என்ன பண்றாங்க, ஜட்ஜாவோ போயிருந்தாங்க, நிறைய அவங்களுக்கு வரவேற்புகள் இருக்கு. ஆனா பாஜகக்குள்ள போயிட்டா அவங்க காணாம போயிருவாங்க அப்படின்றதுதான். ஒரு குஷ்பு போல, இல்ல நமிதா போல, இல்ல ராதிகா சரத்குமாரை போல காணாம போயிருவாங்க அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.
கண்டிப்பா. ஸோ பாஜக எது பண்ணாலும் ஒண்ணு வந்து அரசியல் ஆதாயத்துக்காக இருக்கும். ஸோ சினிமாவுல இருக்கிறவங்களையும் அவங்க வந்து இதுல இழுத்து விஜய்க்கு வந்து அகெயின்ஸ்டா எல்லாமே பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுகள் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் புதுசு புதுசா நடந்துகிட்டு இருக்கு, தினுசு தினுசா நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் இந்த தேர்தலுக்காக யார் யாரு எப்படி வந்து நிக்க போறாங்க அப்படின்றதையும். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் களத்தோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.